தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி இருபத்து நான்கு ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு திங்கட்கிழமை. திதி வளர்பிறை சஷ்டி திதி மாலை ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அனுஷம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் மாலை மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் வைதிருதி நாற்பத்தி இரண்டு நாளிகை இருபத்தி ஒன்பது வினாளிகை. கரணம் தைதுளை முப்பது நாளிகை நாற்பத்தி ஏழு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை பதினெட்டு வினாளிகை. தியாஜியம் முப்பத்து நான்கு நாளிகை ஐம்பத்து ஒரு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சஷ்டி திதி. யோகினி மேற்கு வடமேற்கு, நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு ஒரு நாளிகை இருபது வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள். இன்றைய தினம் வைதிருதி சிரார்த்தம், அதாவது முன்னோர்களை வழிபாடு செய்தற்குரிய நாளாக காணப்படுவதால் முன்னோர்களை வழிபாடு செய்து பயன்கள் அடையலாம். அதே சமயம் இன்று மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் வரை சஷ்டி வளர்பிறை சஷ்டி உள்ளதால் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம், செயல்களில் வெற்றி, வாகன யோகம், மரியாதை, புகழ் கூடும். மிதுனம், காரிய வெற்றி, சந்தோஷம் கூடும், மனக்லேசம் ஏற்படும். கடகம், லாபம் கூடும், புகழ் கூடும், மேலோர் ஆதரவு உண்டு. சிம்மம், மனோபலம் கூடும், ஆரோக்கிய விருத்தி உண்டு, தொழில் ரீதியாக சங்கடம் ஏற்படும். கன்னி, காரிய வெற்றி, புகழ், மேன்மை, உடல் ஆரோக்கியம் கூடும். துலாம், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு, செலவுகள் கட்டுப்படும், தனவரவும் உண்டு. விருச்சிகம், செல்வ விருத்தி, சந்தோஷம், புகழ் கூடும். தனுசு, செலவுகள் கட்டுப்படுத்தப்படும், பெற்றோர்கள் அனுகூலம் உண்டு, தனலாபமும் உண்டு.
மகரம், பண லாபம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி கூடும், வாழ்க்கை துணைவர் அனுகூலமும் உண்டு. கும்பம், காரிய சித்தி ஏற்படும், மதிப்பு மரியாதை உயரும், பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. மீனம், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு, பெற்றோர்கள் அனுகூலம் உண்டு, நற்செயல்கள் செய்யும் வாய்ப்புகளும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.